வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, மல்லிகைப்பூ செடி பதியம் போட்டாச்சு. போட்டு இப்போ ஒரு நாலு நாள் ஆகுது. இந்த மல்லிகைப்பூ செடியை பதியம் இப்போ புதுசாக போட்டு நாலு நாள் தான் ஆகுது. இந்த செடியோட எப்படி அரும்போடு நாங்கள் வந்து வெட்டிக்காந்து பதியம் போட்டிருக்கோம். ஒரு சிலர் கேட்குறாங்க, எப்படி பூ வைக்கும், எத்தனை கன்னி வைக்கும்னு கேட்குறாங்க. பாருங்கள், இதெல்லாம் பதினோரு கன்னி, ஒம்பது கன்னி, எட்டு கன்னி இப்படி வைக்கிற இதில் தான் நாங்கள் பெரும்பாலும் வந்து வெட்டுவோம், தலப்பு வெட்டுவோம். தலப்பு வெட்ட போகும்போதே அந்த எந்த அளவுக்கு அந்த கன்னி எப்படி வச்சுருக்கு அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக பார்த்து தான் வெட்டுவோம். பாருங்கள், இதெல்லாம் வந்து இதெல்லாம் நிறையா நல்லா பரும்பூவாக பூக்குது. இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் தலைப்பே இருப்போம். பார்த்தீங்களா, எதுலேயுமே அரும்பு வந்து சின்ன அரும்பு அந்த மாதிரிலாம் எதுலேயுமே இருக்காது. நாங்கள் வெட்டும் போது அதெல்லாம் ரொம்ப தெளிவாக கவனித்து தான் வெட்டுவோம். பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக அரும்பு தாங்க. பாருங்கள், எதுலேயுமே வந்து அரும்பு க அதாவது ரெண்டு அரும்பு மூணு அரும்புலாம் இருக்காது. பொதுவாக நாங்கள் வெட்டும்போது அதோட செடியோட தன்மையும் பார்த்து தெளிவாக தான் நாங்கள் வெட்டுவோம். ஒரு கொப்பில் எப்படி அரும்பு வச்சுருக்கு, இதில் எப்படி அரும்பு வச்சுருக்கு அப்படிங்கிறத நாங்கள் பார்த்து தான் பெரும்பாலும் தலைப்பு வெட்டுவோம். இந்த செட்டு அந்த அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணிருக்கோம் பாருங்கள்.
இதெல்லாம் பெரும்பாலும் வந்து நல்லா பரும்பூவாக விழுகிற மாதிரி தான் நாங்கள் அந்த தலப்பே அறுத்து எடுப்போம். இது செட்டுக்குள்ளே தான் இருக்குது இந்த செடி ஃபுல்லாக. இப்போ புதுசாக வந்து நம்ம பதியம் வச்சுட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ தான் எதுலேயுமே வந்து அரும்பு வந்து பரும்பூவாகவும் இருக்கா அரும்பாகவும் இருக்கான்னு தான் பார்த்து எடுப்போம் நாங்கள். எந்த அளவுக்குள்ள பக்கத்தில் போய் பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். இப்போ இது ரெடி பண்ணி ஒரு நாலு நாள் தான் ஆகுது. பொதுவாக இணல்ல இருந்தால் அரும்பு அப்படியே சோடையாகி கொட்டிடும். இருந்தபோது நாங்கள் வந்து எல்லாத்துலேயுமே குறைஞ்சது ஒரு நாலு அரும்பு அஞ்சு அரும்பாவது இருக்கும். ஆனால் வந்து பொதுவாக அந்த கண்ணி கட்டியிருக்க வந்து ஒரு பதினோரு அரும்பில் தான் கண்ணி கட்டியிருக்கும். இந்த பூவோட சைஸை பார்த்தீங்களா? செடி ஒரு சில இடங்களில் வந்து ஏற்ற இறக்கம் இருக்கும் விலை. அந்த ஏற்ற இறக்கத்துக்கு காரணம் இதுதான். நம்ம வந்து அரும்போடு அறுத்து எடுக்க போகும்போது அந்த அரும்பு ஒரு மாதம் பூவுக்கும் சேர்த்தா நம்ம காசு கொடுத்து வாங்க முடியும் இந்த தலப்பை. அப்போ அப்போ வந்து நம்ம அறுக்க போகும்போதே காசு நம்ம விலை கூட கொடுத்து தான் அறுக்கிற மாதிரி இருக்கும். பற்றியில் இந்த பூவோடு தான் இருக்குதுதான். அப்போ இந்த விலையெல்லாம் வந்து நம்ம உற்பத்தி செலவில் போகும்போது நம்ம விற்க போகும்போது விலை கூட தான் செய்யும். மெயினாக காரணம் வந்து நல்லா பூக்கும்போது நம்ம அதை அறுத்தெடுத்தா தான் நமக்கு அதோட சொல்யூஷன் தெரியும். இது எந்த அளவுக்கு இந்த செடி பூக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு நிச்சயமாக வந்து நம்ம முன்னக்கூடியே அதை கவனித்து தான் அறுக்க முடியும். அப்போ பூவோடு அறுத்தா தான் அந்த தளவு நல்லா பூக்கும், நம்மகிட்ட வாங்கிட்டு போய் வச்சாலும் நல்லா பூக்குங்கிறது அதில் தான் ஒரு முடிவு செய்ய முடியும். பாருங்கள், எதுலேயுமே வந்து அரும்பு இல்லாமல் இருக்காது. பெரும்பாலும் அரும்பு இருக்கத்தான் செய்யும். ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நாங்கள் மொத்தமாக தலப்பை அறுக்க போகும்போது அதில் வந்துடும். பூ நல்லா பரும்பூ தான்.
இந்த செடியோட ரேட்டு வித்தியாசத்துக்கு மெயினாக இதுதான் காரணம். நம்ம அறுக்கிறது வந்து நல்லா பூ உள்ள செடி தான் அறுக்கிறோமா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சும்மா அப்படி காட்டினா தெரியல பாருங்கள், சும்மா அப்படி காட்டினா தெரியாது. அப்போ நம்ம வந்து அதனால தான் உங்களுக்கு வந்து பக்கத்தில் போய் காட்டுறீங்க பாருங்கள். இந்த பூவோட சைஸுகளை பாருங்கள், இந்த மல்லிகைப்பூவோட சைஸ் எப்படி இருக்குன்னு பாரு. இதனால தான் இந்த செடியோட விலை வித்தியாசம். இதெல்லாம் அந்த ஒரே கண்ணிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது கன்னி பூ கட்டியிருக்கு. ஒரு காம்புலேயே ஒம்பது பூ வச்சுருக்கு. அப்போ வந்து நாங்கள் வந்து அறுக்க போகும்போது இந்த இந்த பூவும் நாளைக்கு பூக்க போகிற பூக்கும் சேர்த்து தான் நாங்கள் காசு கொடுக்குறாப்புல இருக்கும். இதெல்லாம் நான் ஒரு மாதத்தில் நல்லா பூத்து வந்திருக்கும். இதெல்லாம் பூவை விற்று காசாக்கியிருப்பாங்க தோட்டக்காரவங்க. நம்ம அப்போ அந்த பூவுக்கும் சேர்த்து தான் நம்ம தலப்புக்கு மட்டும் இல்லாமல் பூவுக்கும் சேர்த்து தான் நம்ம காசு கொடுத்து அறுத்துட்டு வருவோம். பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து அந்த பூ பூத்துருக்கா பூக்களையா அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை அந்த மல்லிகைப்பூ தளவு மட்டும்தான் தேவை. அந்த தளிர் மட்டும் இருந்தால் போதும், நம்ம பதியம் போட்டு எடுத்துக்கிறேன் நான். அந்த தளிர் வந்து எந்த அளவுக்கு பூத்துச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சிலர் அதை கவனிக்கவும் மாட்டாங்க, கண்டுக்கிறவும் மாட்டாங்க. அப்போ விலை சீப்பாக கொடுத்து அறுத்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பாருங்கள், எதில் ஜூம் பண்ணி போனாலும் அந்த அரும்பு இருக்க தான் செய்யும். அரும்பு இல்லாமல் இருக்காது. இதுதான் அந்த தலை அந்த செடியோட விலை வித்தியாசத்துக்கு காரணம். இதுதான் ரொம்ப ரொம்ப வித்தியாசம் வரும். ஒரு சிலருக்கும் ஒரு அளவுக்கும் ரொம்ப வித்தியாசம் வர்றதுக்கு அதுதான் காரணம். இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் இந்த செடியெலாம் வந்து சேல்ஸுக்கு கொண்டு வந்துடும் ரெடி பண்ணி. எல்லாமே நிறைய பூ வச்ச காம்பாக தான் இருக்கும். நிச்சயமாக மல்லிகைப்பூ செடிக்கு விலை வித்தியாசத்துக்கு இதுதான் ஒரு மெயினான ரீசனாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் அப்படியே பொறுமையாக கொண்டுட்டு போகிறேன், நீங்களும் பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இந்த பூவை நம்ம எடுத்து காசாக்க போகிறது இல்லை. ஆனால் அந்த பூவுக்கும் சேர்த்து தான் நாங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருப்போம் தழுப்பு அறுக்கும்போது. இங்கே பாருங்கள், மலர்ந்து தான் இருக்குது. இல்லைங்க பாருங்கள், எல்லாமே மலர்ந்து தான் இருக்கும். நம்ம எடுத்து இதை காசாக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த அரும்புக்கு அவன் அறுக்க போகும்போது இந்த அரும்பு நான் ரெண்டு நாளில் விற்று காசாக்கிடுவேன், மூணு நாளில் விற்று காசாக்கிடுவேன், நீங்கள் விலை கம்மியாக கொடுக்குறீ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அரும்பு இருந்தால் தான் நம்மளும் வந்து ஒரு நம்பிக்கையோடு அறுக்கலாம், இந்த செடியை வாங்கி வச்சா நல்லா பூக்கும் அப்படின்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது அரும்பு பத்து அரும்பு ஒரு கொப்புலையும் இருக்குது.
தூரத்துல இருந்து பார்த்தா அந்த அரும்பு இருக்கிறது தெரியாது. நம்ம பக்கத்தில் இப்படி போனால் தான் தெரியும் அரும்பு இருக்கிறது. எந்த இடத்துல பார்த்தாலும் அரும்போட தான் நாங்கள் செடியை வாங்கி அறுத்து வச்சுருக்கோம். அதனால் நம்மளோட செடி வந்து குவாலிட்டி கூட உள்ள செடி தான். இந்த ஒரு கொப்பு போல் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த ஒரு கொப்பு தான் இது. இதுலேயே ஒம்பது அரும்பு, இந்த இதில் ஒரு ஏழு அரும்பு. நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி நிறையா பூ பூக்கிற அந்த தலை பார்த்தா வாங்கி அறுத்து கொண்டு வந்து வைப்போம். இன்னும் ரெண்டு மாதத்துல இந்த செடி வந்து நம்ம கொடுக்கலாம். வாங்கி வச்சு மல்லிகைப்பூ செடி விவசாயம் பார்க்குற அளவுக்கு நிச்சயமாக கொடுக்கலாம். அது ரெண்டு மாதத்துல ரெடியாக இருந்ததுதான். நம்மள்ட்ட செடி ஏற்கனவே இருக்க தான் செய்யுது. இது வந்து அடுத்த சீசனுக்கு நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் செடி யாருக்கு வேணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இது வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துறதுக்காக தான் அந்த வீடியோ. அதுக்கு நாங்கள் எந்த மாதிரி செடி போடுறோம் பதியம் அப்படிங்கிறது இது வரைக்கும் நான் அந்த வீடியோ போடவே இல்லை. இந்த மாதிரி செடி தான் போடுறோம் அப்படிங்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வீடியோ போடுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துலேயும் அரும்பு இருக்க தான் செய்யும். இந்த அரும்புலாம் அந்த நாலு நாள் ஆனோன்னு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இணல் இருக்கிறதுனால அப்படியே அந்த இணல் விழுக விழுக அப்படியே அது மஞ்சள் ஆயிடுச்சு பாருங்க. எங்களை பொறுத்தளவு செடி பெஸ்ட்டான செடியாக தான் கொடுப்போம், குவாலிட்டியாக தான் கொடுப்போம். அதில் காம்ப்ரமைஸே இல்லை. அதுக்கு உதாரணம் இந்த பூக்கள் தான். இந்த பூவோட அறுத்து காந்துட்டா நாங்கள் இந்த பூவை விற்று காசாக்க போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த பூவை நாங்கள் பறிக்கவே மாட்டோம். இன்றைக்கி எடுத்தால் கூட பத்து முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு பூ எடுக்கத்தான் செய்யலாம். நாங்கள் எடுக்க மாட்டோம். அந்த செடி ஆடுச்சுன்னா வந்து வேறு சீக்கிரம் இறங்காது, கொஞ்சம் லேட் ஆகும், இல்லாட்டி பூக்கு போகும். எங்களுக்கே எங்களுக்கே கொஞ்சம் லாஸ் ஆகும். அதனால் இது நாங்கள் பெரும்பாலும் இந்த பூவை பறிக்க மாட்டோம். அதனால் எல்லாத்துலேயும் மலர்ந்து மலர்ந்து தான் இருக்கும். பூவை பாருங்கள், எவ்வளோ நல்லா பெரிய பெரிய பூ தான். இணல்லையே இப்போ வந்து இணலாக தான் இருக்குது. இந்த இணல்லே இவ்வளோ பெரிய பூனா இந்த லக்கில் வெயில் விழுந்தால் இந்த பூ இன்னும் பெருசாக தான் இருக்கும்.
ஸோ செடி வேணுங்கிற நம்மள்ட்ட நம்பிக்கையாக வாங்கலாம். மெயினாக அதுக்கு தான் இந்த வீடியோ போடுறது. எப்படி பூக்கும், நல்லா பூக்குமா நல்லா பூக்குமானுங்கிறது அவங்களுடைய சந்தேகமாக இருக்குது. அந்த சந்தேகத்துக்கு தான் இந்த லைவ் வீடியோ மெயினாக போடுறது. லைவ் வீடியோ வர்றதுக்கு காரணமே ஒரு சில சந்தேகங்கள் இருக்கக்கூடாது, எப்போ எடுத்த வீடியோவாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கக்கூடாதுங்கிறக்காக தான் இந்த லைவ் வீடியோ போடுறது. எண்ணெயில் தான் இந்த இந்த பாருங்கள், எண்ணெயில் தான் ஃபுல்லாக இதெல்லாம் எண்ணெயில் தான், எண்ணெயில் பூத்த பூ தான் அது. அதனால் செடி நம்மள்ட்ட வாங்கி வச்சா பூக்குமா அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகங்களும் யாருக்கும் தேவையில்லை. நிச்சயமாக பூக்கும். அதுவும் இந்த மாதிரி பூக்கும், இந்த மாதிரி பூக்கும். ஸோ செடி வேணுங்கிற கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், இது ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே மலர்ந்து மலர்ந்து இருக்குது. அப்படியே மலர்ந்து இருக்குது, இப்போ எடுக்கிற மாதிரி இருக்குது, எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஸோ மல்லிகைப்பூ செடி வேணுங்கிற கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்க, இதை விட தெளிவாக எப்படி சொல்கிறேன்னு தெரில, ஆனால் இதுதான் நிஜம். அந்த நிஜத்தை வெளிப்படுத்துறது தான் அந்த லைவ் வீடியோவை. அப்புறம் வந்து இந்த எப்படி இந்த செட்லாம் ரெடி பண்ணுறோம், இந்த நிலத்தை எப்படி ரெடி பண்ணி நாங்கள் இந்த பதியத்தை எப்படி நடுறோம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Okay, bye, thank you.